மனசாட்சி உள்ள எவரும், நல்ல மனநிலையில் உள்ள எவரும் இது போன்ற காரியங்களை ஒருபோதும் செய்ய மாட்டார்கள் என்ற அளவிற்கு புறாவிற்கு போரா பெரிய அக்கப்போராகல்லவா இருக்கிறது என்பது போல ஒரு சாதாரண முட்டை கேட்ட விவகாரத்திற்காக சிறு பிள்ளை என்றும் பாராமல், மழலை பிஞ்சு என்றும் கூட பாராமல் விளக்கமாற்றை எடுத்து வகுப்பறைக்குள்ளேயே புகுந்து அடித்த செய்திதான் இப்போது பொதுமக்கள் மத்தியில் பெரிய அதிர்ச்சிகரமான செய்தியாக, துக்கமான செய்தியாக போய் வருகிறது. மரியாதைக்குரிய அப்பா ஸ்டாலினின் ஆட்சியில் இன்னும் என்னென்ன அவலங்களை பார்க்க இருக்கிறோம் என்பதை பற்றித்தான் இந்த காணொலியில் பேச இருக்கிறோம். நான் உங்கள் சுடலை, இது உங்கள் பெருநெருப்பு பரவட்டும். திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய செங்கனம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. அதுல படிக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு வழக்கமாக போட வேண்டிய சத்துணவில் போட வேண்டிய முட்டையை தொடர்ச்சியாக போடுவது இல்லை. இது குறித்து அங்க படிக்கக்கூடிய ஒரு 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு சிறுவன் அந்த சமையலர்கிட்டையும் அந்த சமையல் உதவியாளர்கிட்டையும் போய் கேட்கிறான், ஏன் முட்டை போடலை அப்படின்னு கேட்கிறான். இல்ல இல்ல அது முட்டைலாம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஆர்வத்துல என்ன பண்றான், விறுவிறுன்னு போய் அந்த சமையல் அறைக்குள்ள போய் பார்க்கின்ற போது அங்க முட்டைகள் குவிக்கப்பட்டிருக்கிறத பார்க்கிறான். பார்த்துட்டு கேட்கிறான், அந்த சமைக்கிற அந்த சமையலர்கிட்டையும் அவங்க உதவியாளர்கிட்டையும் கேட்கிறான், இது போல முட்டை ஏன் உள்ள வச்சுக்கிட்டு நீங்க எடுத்து ஏன் போடலை அப்படின்னு கேட்கிறான். இது ஒரு குத்தம் என்று சொல்லி அந்த மாணவன் படிக்கக்கூடிய வகுப்பறைக்குள்ளேயே நுழைந்து பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களும் இருக்கின்ற போதே கூட்டுகின்ற விளக்கமாற்றை எடுத்து திரும்ப திரும்ப சொல்லி நாய்ங்களா நாய்ங்களான்னு சொல்லி சிறு பிள்ளைன்னு கூட பார்க்காம ஒரு வயதான பாட்டி வயசு இருக்கக்கூடிய அவங்க அடிச்ச அந்த காணொலி பார்க்கிற எல்லோருக்கும் பெரிய பதைபதைப்பை ஏற்படுத்துகிறது. ஒருவேளை நம் வீட்டு பிள்ளைக்கு இது போல நடந்திருந்தால் என்று யோசிக்கும் போதே நம்மளால் அது குறித்து யோசிக்க முடியல. அப்படிப்பட்ட சூழலில் தான் இந்த அரசு எடுத்த நடவடிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பாதி சம்பளத்தோட ஒரு 15 நாட்கள் வந்து நாங்கள் வந்து இடைநீக்கம் செய்கிறோம் அப்படின்னு வேக வேகமா நடவடிக்கை எடுத்திருக்குது. அந்த சம்பந்தப்பட்ட சமையலர் மேலையும் அதை வேடிக்கை பார்த்த அந்த ஆசிரியரை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இடமாற்றம் பண்ணியிருக்காங்க. சம்பவத்தை செய்த அந்த சமையலரை வந்து ஒரு இடை நீக்கம் பண்ணியிருக்காங்க. இது போதுமானதா? இது ஒரு கேள்வி. இது எல்லாவற்றையும் தாண்டி உலகமே இந்தியாவே வியக்கின்ற அளவிற்கு நாங்கள் ஒரு ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அது எல்லாவற்றிற்கும் மேலாக நாங்கள் ஐரோப்பாவே எங்களை பார்த்துத்தான் பின்பற்றி கொண்டிருக்கிறது, திராவிட மாடலை பார்த்துத்தான் பின்பற்றி கொண்டிருக்கிறது. நாங்கள் இந்தியாவிலேயே எங்கும் இல்லாத அளவிற்கு காலை உணவு திட்டத்தை எல்லாம் நாங்கள் தான் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம் என்று வார்த்தைக்கு வார்த்தை மார்தட்டி கொள்ளுகின்ற இந்த திமுகவினுடைய ஆட்சியில், அப்பா ஸ்டாலினுடைய ஆட்சியில் இது போன்ற சம்பவங்கள் இதுதான் முதல் முறையான்னு கேட்டா இல்ல. இதற்கு முன்பாகவும் சமூக வலைதளங்களும் சரி, அங்க திருவண்ணாமலையில மட்டும் இல்ல, தமிழ்நாட்டின் அத்தனை மாவட்டங்களிலும் பல்வேறுபட்ட பகுதிகளில் அந்த சத்துணவில் போடக்கூடிய முட்டையில எப்போதும் அரசு சார்ந்து ஒரு சீல் வச்சுதான் கொண்டு வருவாங்க. அந்த சீலோடு இருக்கக்கூடிய முட்டைகள் எத்தனையோ வெளி மார்க்கெட்டுகள்ல, வெளி உணவகங்கள்ல, கடைகள்ல அந்த சீலோடு இருக்கின்ற காட்சியை எல்லாம் நாமும் நேரில் பார்த்திருக்கிறோம். அதை தாண்டி சமூக வலைதளத்திலும் காணொலியாக பார்த்திருக்கிறோம்.
ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ங்கிற அடிப்படையில் குறைந்தபட்சம் இவ்வளவு பெரிய கல்வித்துறையை வைத்துக்கொண்டு ஒன்றுக்கு இரண்டு அமைச்சர்களை வைத்துக்கொண்டு குறைந்தபட்சம் ஒரு அரசு பள்ளிகள், அந்த பள்ளிகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சத்துணவு உணவுப் பொருட்கள், அது முட்டையாக இருந்தாலும் சரி, அரிசி பருப்பாக இருந்தாலும் சரி, தரமான பொருட்கள் கொள்முதல் செய்யப்படுகிறதா? அப்படி கொள்முதல் செய்யப்படுகிற பொருட்கள் சரியான முறையில் சிந்தாமல் சிதறாமல் அங்கு அரசு பள்ளிகளுக்குள்ள போய் சேர்கிறதா? அப்படி போய் சேர்கின்ற பொருட்கள் முறையாக பராமரிக்கப்பட்டு அது சமைக்கப்பட்டு மாணவர்களுக்கு விநியோகிக்கப்படுகிறதா என்பதை இதை கூட ஆய்வு செய்யாமல் இந்த அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? இவ்வளவு பெரிய கல்வித்துறையை வைத்துக் கொண்டு இத்தனை பேருக்கு இத்தனை ஆயிரம் கோடிகளில் சம்பளம் போடுகின்ற அரசு இந்த கல்வித்துறை தூங்கிக் கொண்டிருக்கிறதா? அதை கண்டிக்க வேண்டிய இந்த அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று உண்மையில் பிள்ளைகளை பெற்ற, அதுவும் குறிப்பாக அரசு பள்ளிகளில் படிக்க வைக்கின்ற பெற்றோர்கள் எல்லாம் இந்த காணொலியை பார்க்கின்ற போது பதை பதைப்போடுதான் இந்த காணொலியை நாம் கடந்து போக வேண்டிய தேவை இருக்கிறது என்றும் மக்கள் நலனில்.